விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவாக இருந்த புகழேந்தி உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த மாதம் ஆறாம் தேதி உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து எட்டாம் தேதி விக்கிரவாண்டி தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. பொதுவாகவே ஒரு சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ உயிரிழந்தாலோ அல்லது ராஜினாமா செய்தாலோ ஆறு மாதத்திற்குள் இடைத்தேர்தல் நடத்தி முடித்தே ஆக வேண்டும். தற்போது இந்தியா முழுவதும் நடத்தப்பட்டு வரும் பாராளுமன்ற தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. இதில் ஒரே கட்டமாக கடந்த பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் தேர்தல் நடந்து முடிந்துள்ளது. இந்நிலையில் கடைசி கட்ட பாராளுமன்ற தேர்தல் ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெறுகிறது. இந்த இடைப்பட்ட காலத்தில் விக்கிரவாண்டி தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடத்திவிடலாம் என இந்திய தேர்தல் ஆணையம் ஆலோசனை செய்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. எனவே எப்போதும் தேர்தல் நடத்தலாம் என்பது தொடர்பான அறிவிப்பை இந்த வாரத்தில் தேர்தல் ஆணையம் வெளியிட வாய்ப்புள்ளதாக டெல்லி வட்டார தகவல் வெளியாகி தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.